வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட காட்டியிருக்கிறோம். இன்னைக்கு நம்மளது எஸ்கே அஸ்ட்ராலஜி அன்பு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா varalakshmi viratham குறிச்சு பார்த்துட்டு வந்தோம். ஆடி மாத மகிமை இல்லை, மிக முக்கியமானது பார்த்தா வரலட்சுமி நோன்பு, அதாவது varalakshmi viratham. இந்த நோன்பு கயிறு நம்ம வீட்டுல எப்படி நம்ம ரெடி பண்றதுன்னு பார்க்க போறோம். இந்த நோன்பு கயிறு எப்படி ரெடி பண்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல பணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அதை வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோஸ் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உற்றவர்கள், உறவினர் அனைவரோட பகிர்ந்துக்கோங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயம் அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வாங்க, இந்த வரலட்சுமி விரத நோன்பு கயிறு எப்படி வீட்டுல செய்யறது? அதாவது இதுக்கு தேவையான பொருள் பாத்தீங்கன்னா நூல் எடுத்துக்கோங்க. பட்டு நூல், நல்லா சுத்தமா நூல், வெள்ளை நூல் எடுத்துக்கோங்க. பன்னீர், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது இது எடுத்துக்கோங்க. இதுல என்ன பண்ண போறீங்க, இந்த ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, வரலட்சுமிங்கிறவ எப்படின்னா அஷ்டலட்சுமியை கடந்து வரக்கூடிய ஒன்பதாவது லட்சுமி. அதாவது அஷ்டலட்சுமிகளையும் உள்ளடக்கிய அந்த ஐஸ்வர்யத்தை கேட்கிற வரத்தை கொடுக்கக்கூடிய லட்சுமிங்கிறது இந்த வரலட்சுமி. அப்போ இங்க என்ன பண்ணணும்னா ஒன்பது நூல் எடுக்கணும், அளந்துக்கோங்க. இந்த வெள்ளை நூல், இந்த பூ கட்டுவோம்ல, அந்த நூலை எடுத்துக்கோங்க. அளவு பார்த்து அளந்துக்கோங்க. எத்தனை பேர் வேணுமோ அத்தனை பேர் எண்ணிக்கை எடுத்துக்கோங்க. வீட்டுல இருக்க பேர் தான் எண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நூல் துளையும் பாத்தீங்கன்னா வந்து ஒன்பது நூல்கள் இருக்கும். அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி ஒன்பது நூலா எடுத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது முடிச்சுகள் போடும். புரியுதா? நீட்டமா எடுத்துக்கோங்க. இவ்வளவு எவ்வளவு தேவை, இவ்வளவு வேணும், இவ்வளவு எடுத்துக்கோங்க. லென்த் எடுத்துக்கோங்க. லென்த் எடுத்துக்கிட்டு அதுல ஒன்பது நூல் இணைக்கணும். அதுல இணைச்சிட்டு என்ன பண்ணுங்க, அதுல ஒன்பது முடிச்சு போடணும். ஒன்பது முடிச்சு நம்ம எப்படி சார் நம்ம போடுறதுன்னா, ஒவ்வொரு லட்சுமியும் கூப்பிடுங்க. அப்படியே அப்படியே கூப்பிட்டு கடைசியா வரும்போது வரலட்சுமி வந்து நிற்கும் ஒன்பதாவது முடிச்சுல. அப்படியே வந்து போட்டுட்டு என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன கோப்பையில பன்னீர் ஜவ்வாதுல கலந்த மஞ்சள் தூளா இருக்கும். பன்னீர் ஜவ்வாது ரெண்டுத்தையும் கலந்து அதுல அந்த மஞ்சள் பொடியை போட்டு அதுல இதை ஒரு அஞ்சு நிமிஷம் முக்கி வைங்க. அப்படி முக்கி வச்சிட்டோம்னா இந்த இது பார்த்தா மஞ்சள் கலரா மாறிடும். மஞ்சள் நூல் எடுக்கிறத விட புரியுதா, மஞ்சள் நூல் எங்க அவன் எப்படி போனான்னு நமக்கு தெரியாது. உங்க கையால வெள்ளை பருத்தி நூல், சுத்தமான நூல்ல அம்பாள் நினைச்சு ஒன்பது ஒன்பது கயிறா ஒன்பது ஒன்பது முடிச்சு போட்டு அதை வந்து நீங்க வந்து பன்னீரு, புரியுதா இல்லையா, ஜவ்வாது அந்த மஞ்சள் பொடியோட நீங்க கலந்து நீங்க முக்கி நீங்க எடுக்கும்போது அந்த சக்திங்கிறது வேறையா. அதுல என்ன பண்ணுங்க, பண்ணிட்டு இதை வந்து எப்படி சார் நான் வந்து பயன்படுத்துறதுன்னா, இந்த முடிச்சு போட்ட பிறகு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுல வந்து முகம் குளிக்கிற மஞ்சள் இருக்கும், அந்த மஞ்சள் சென்டர் வச்சு கட்டிப்பாங்க, அதுவும் பண்ணலாம். சிலர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன மஞ்சள் பீஸ் வச்சு கட்டுவாங்க, அதுவும் கட்டிக்குவாங்க. உங்களோட வழக்கம் எப்படி கட்டிக்கணும். ஆனா பொதுவா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நூல்கள் இருக்கணும், ஒன்பது முடிச்சுகள் இருக்கணும், மஞ்சள்ல முக்கி வச்சிருக்கணும். இதுதான் அங்க மெயின். இதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, அதுல வந்து விரலி மஞ்சள் வச்சு கட்டுங்க. கட்டிட்டு அதுல ஒரு பூவை வச்சுக்கோங்க. பூவை வச்சு என்ன பண்ணுங்க, அந்த பூஜைக்கு அன்றைய காலையில வெள்ளிக்கிழமை மணிக்கு காலையில என்ன பண்ணுங்க, சுத்த பத்தமா குளிச்சுட்டு அம்பாளுக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு கணவர் இருந்தாருன்னா கணவர் கையால கட்டியும் ரொம்ப உணரும்.
புரியுதா? இல்லைங்க எனக்கு கல்யாணம் ஆகல, கல்யாணத்துக்காக தான் நான் பண்றேன்னா வீட்டுல இருக்கக்கூடிய சுமங்கலி கையால கட்டிக்கோ. வீட்டுல உங்க அம்மா அதாவது சுமங்கலி யாருன்னா அவங்க கையால வாங்கி கையில கட்டிக்கிட்டு அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இது ஆண்களும் பண்ணலாமா சார், இன்னும் திருமணம் ஆகல சார் நான் பண்ணலாமா? தாராளமா நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஆண்களும் இந்த கையில கட்டிக்கலாங்க. இது வந்து எப்படி சார் நான் அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னா, விரதம் இருக்கிற வரையிலும் சாமி கும்பிடும் வரையில் கையில் இருக்க வேண்டும். அன்றைய இரவு என்ன பண்ணுங்க, பூஜை எல்லாம் முடிச்சுட்டு படுக்கும் போகும்போது இந்த கைத்தை அவுத்து சாமி மாட்டை வச்சுட்டு நீங்க உங்களோட அலுவல்களை நீங்க தொடங்கலாங்க. இதுதான் வந்து இந்த நோன்பு கயிறு எப்படி பண்றதுன்னு ஒரு விதிமுறை. இந்த நோன்பு கயிறை பாத்தீங்கன்னா சுத்தமான கங்கையில் மட்டும் கரைச்சதை விட்டுருங்க. இது வந்து கால் மிதிப்படக்கூடாது. அதுல இருக்க மஞ்சள் வேணா பெண்கள் வந்து முகத்துக்கு யூஸ் பண்ணலாமே தவிர வேற எதுக்கும் பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து யாருக்காக கட்டணுமோ அவங்க மட்டும் தான் அந்த மஞ்சள் யூஸ் பண்ணுவோம் தவிர வேற யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. சில பேர் என்ன பண்ணா பக்கத்து வீட்டுல அங்க எங்க சொல்லிட்டு மஞ்சள் கொடுத்துருவாங்க. அந்த இந்த மஞ்சளை மத்தவங்க குளிக்க கூடாது. இந்த மஞ்சள் அந்த குடும்பத்தினர் மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும் தவிர ஏனைய குடும்பத்தினர் இந்த மஞ்சள் உபயோகப்படுத்த வேண்டாம்ங்கிறது எனது பரிந்துரை. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த நோன்பு கயிறு எப்படி பண்றதுன்னு பார்த்தோம் இல்லையா? வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம கையில அணியக்கூடிய அந்த நோன்பு கயிறு எப்படி நம்ம பண்றதுன்னு பார்த்தோம். அதை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து பூஜை பண்ணணும்னு பார்த்தோம். அதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி அரிய தகவல்களை நான் உங்களுக்கு வேற காலம் சந்திக்கிறேன். நீங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமணம் பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல கிரக கோளாறுகளுக்கு நீங்க எதுவும் சந்தேகங்கள் கேட்கணும்னா நீங்க என் நம்பருக்கு எப்ப கான்டாக்ட் பண்ணி கற்றுச்சு வாங்கிக்கோங்க. நான் உங்கள் கார்த்திகை ரேகாம. நன்றி, வணக்கம்.